மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் நாலு பேருக்கு, சாம்சங் மொபைல் பத்து பேருக்கு, அப்புறம் இருபது பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
நீ ஒழுங்கா வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ எடுத்து வெளியே போட்டு வேற தொழிலதிபர் பார்த்துக்க, கேள்வி கேட்டீங்கன்னா உன் நிலைமை இதான் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அதை போட்டிருக்கிறாங்க. இதை நேர்மையை எப்படி ஒத்துக்கிற முடியும்? பொது சமூகத்தில் ஒத்துக்கிற முடியாது, காரி துப்புவாங்கன்ற அடிப்படையில் தான் நிறைய பேர் வந்து சுயமரியாதையோடு இருப்பாங்க. இப்போ அவர் கேள்வி கேட்டது என்ன தப்பு?
அந்த விளம்பரம் வந்து சரிதான்றீங்களா?
விளம்பரம் வந்து நூறு சதவீதம் சரி. இதுக்கு பதிலடி தான். நீ என்னை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சே இல்லை, ஆனால் தமிழ் சமூகம் எனக்கு ஆதரவாக நீ நிற்க, நீங்கள் தான் நிதி அமைச்சர், இந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர். இப்படித்தானே அம்பானி அதானி எழுதி கொடுக்குற பட்ஜெட்டை வாசிக்கிறீங்க. இருபது லட்சம் பேருக்கு எப்படி லோன் கொடுக்க முடியும்?
கோவை மாவட்டத்தோட மொத்த மக்கள் தொகை முப்பத்தி நாலு லட்சம் பேர் மேடம்.
ஒரு நிமிஷம்.
இருபது லட்சம் பேருக்கு முத்ரா லோனுங்கிறது வந்து
அப்போ கோயம்புத்தூர்ல இருக்க அத்தனை மக்களுக்கு கொடுத்துட்டீங்களா? கணவன்னா கணவனுக்கு ஒரு லோனு, மனைவிக்கு ஒன்று ஒன்று, மகனுக்கு ஒன்று ஒன்று, மருமகளுக்கு ஒன்று ஒன்று அப்படி கொடுத்துட்டீங்களா?
லாஜிக்கா இல்லையே சார்.
ஒட்டுமொத்த மக்களும் கொடுக்க முடியுமாங்க? அப்போ யாரோ எழுதி கொடுத்ததை எதையும் பார்க்காம நீங்கள் வந்து அப்படியே வாசிக்கிறீங்க.
இந்த டேட்டா கரெக்டா மேடம்?
பேங்க் மூலமாக வந்த டேட்டா நான் டபுள் செக் பண்ணி வேணால் சொல்கிறேன். பேங்க் மூலமாக வந்த டேட்டா தாங்க.
உச்சபட்சமா இன்னைக்கு யாரும் போட்ட வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது எப்படி பிரஸ் பத்திரிகையாலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே.
அதான் என்ன சொல்கிறது, தமிழ்நாடுனாலே அவங்களுக்கு ஒரு அலர்ஜியாக வந்து வந்துடுது. கேள்வி கேட்குறதுக்கு தெளிவாக இருந்தால் நீங்கள் பதில் சொல்ல முடியும். ஆணவத்தின் உச்சத்தில் இருந்தால் நீங்கள் பதில் சொல்ல முடியாது.
நீங்கள் மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு எத்தனை தடவை வேணா கேளுங்க, இதுக்கு பதில் காங்கிரஸ்காரங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்க.
நிர்மலா சீதாராமன் அப்படி ஏதோ ப பயந்து ஒதுங்கி இருக்கிற ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரியும் அவங்ககிட்ட போய் ஏதோ கேள்வி கேட்டு மிரட்டிட்ட மாதிரி இப்படி பேசுனா என்ன? ஒரு பெண் நிதியமைச்சர்ன்றதுனால நீங்கள் வந்து
ஆ. இல்ல, அதுவும் இருவருமே பெண்கள் என்பதால் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்துறாங்க.
ஆ இப்படி கேட்டுருங்க, ஆன்ட்டன்னா நீங்கள் கேட்டுருவீங்களா அப்படின்னு என்ன
அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க.
யாரு அண்ணாமலை மன்னிப்பு கேட்டிருக்காரு வேற.
சிபிஐ வச்சு தான் அதை விசாரிக்கணும். அண்ணாமலை மன்னிப்பு, அப்போ அண்ணாமலை ஆட்கள் தான் வீடியோ எடுத்து வெளியே போட்டாங்களா அப்படின்றது தெரில.
இல்ல, அவர் வெளியே எடுத்து போனதான மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த வீடியோ வெளியே வந்ததுனே மன்னிப்பு கேட்கிறாரு.
இல்லை இல்லை அது இந்த இந்த பிரச்சனையில் இன்னொரு விஷயம் வெளியே வந்திருக்கு. பிஜேபிக்குள்ளே இருக்கிற
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணிருந்ததோட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் ஒன்பது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு தொழிலதிபர் சார்ந்த ஒரு கூட்டத்தில் நடந்த விஷயம் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறிக்கிறது. அன்னபூர்ணா விவகாரம் பார்த்துருப்பீங்க. ஜிஎஸ்டி சார்ந்து சொன்ன சர்ச்சை விஷயங்கள் சர்ச்சையாகி கடைசியில் அவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு இருக்கிறார் சீனிவாசன் அவர்கள். திரும்ப அது இன்னைக்கு முதல்வர் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது ஒரு வெட்கக்கேடான விஷயம் இருக்காரு. முதல்ல அந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது பாஜக அப்படின்ற கட்சி, ஆர்எஸ்எஸ்ஸின் அரசியல் பிரிவான பாஜக என்ற கட்சி மக்களை எப்படி அணுகும் என்பதற்கான ஒரு துலக்கமான உதாரணம் தான் கோவையில் நடந்த சம்பவம். அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் என்ன கேட்டார்? அவர் பிஜேபி விமர்சனம் பண்ணாரா? இல்லை. ஜிஎஸ்டி விமர்சனம் பண்ணாரா? இல்லை. நிர்மலா சீதாராமன் விமர்சனம் பண்ணாரா? இல்லை. மோடியை விமர்சனம் பண்ணாரா? இல்லை. அவர் சொன்னது ஒரு ஜிஎஸ்டி நிர்வாகத்தில் உள்ள ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு குளறுபடியை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு.
ம்.
அதாவது இது நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். அதாவது ஜாம் வச்ச பண்ணு, ஜாம் வைக்காத பண்ணு அப்படின்ற பிரச்சனை நிதியமைச்சர் வரை தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. இப்போ தெரியாத ஒரு பிரச்சனையை ஒருத்தர் வந்து சொல்றாரு அப்படின்னா என்ன வகையான அணுகுமுறை வந்து யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. யாராக இருந்தாலும் ஓ இப்படி ஒரு விஷயம் சொல்கிறீங்களா, என் நாலேஜுக்கு வரல, இது இம்மிடியட்டாக அதை வந்து சரி பண்ணுவோம். ஏன்னா அது கேட்கவே வந்து காமெடியான ஒரு விஷயமா வந்து இருக்குது. எனக்கு என் நாலேஜுக்கு அது இதுவரை தெரியலை, நான் அதை வந்து கவுன்சிலை வச்சு முடிவு பண்ணி வந்து அதை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இது எளிமையான ஒரு விஷயம், போகிற போக்கில் அது வந்து போயிருக்கும். ஆனால் ஒரு ஆலோசனை சொல்வதை கூட பொது வழியில் சொல்கிறத ஏற்க மனமில்லாத ஒரு சர்வாதிகார நபர் தான் நிர்மலா சீதாராமன், அவர் சார்ந்த கட்சி, வானதி சீனிவாசன் எல்லாம் அப்படின்றதான். இப்போ பாஜகவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றத மக்கள் இந்த விஷயத்துல வந்து வந்து புரிஞ்சுக்கணும். தொழிலதிபர்கள் இன்னைக்கு வந்து சிறு குறு தொழிலில் பண்ணுறவங்க எல்லாருமே ஜிஎஸ்டியில் கொடூரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த யாரை என் தொழில் பண்ணுற யாரை வேணாலும் கேளுங்க, ஜிஎஸ்டி எவ்வளோ கொடூரமான ஒரு வரி விதிப்பு முறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜிஎஸ்டினால திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து நாடு முழுவதும் சிறு தொழில் எல்லாமே அழிஞ்சே போச்சு. இன்னைக்கு வரை அந்த ஜிஎஸ்டி கட்டமைப்பு எப்படி இருக்குது, சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது எப்படின்னு அதில் முழுசாக இருக்கவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வரி விதிப்பு முறையை வச்சுக்கிறேன். இது தொழில் செய்யும் மக்களுக்கு. இன்னொன்று வந்து மாநில அரசுகள், மாநில அரசுகள்கிட்ட அவங்களுக்குரிய பங்கு நிதி பங்கீட்டில் வந்து நீ வரியை மொத்தமாக வசூல் பண்ணிட்டு கொடுக்குறியான்னா அது கொடுக்கவே இல்லை. இது பல தடவை நம்ம கேட்டோம்.
மிக்ஜாம் புயல்லேருந்து பல புயலுக்கு கேட்டோம், சென்னை வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம் கேட்டோம், எதுவும் கொடுக்கல. கேரளாவுக்கு வயநாடு இதை விட பேரிடர் இருக்க முடியுமா? அதுக்கும் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் குஜராத்னா கொடுக்குறாரு, ஊபின்னா கொடுக்குறாங்க. இப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு நியாயமான பங்கீடும் இந்த வரியில் வந்து இல்லை. இந்த ஜிஎஸ்டி வரின்றதே நேரடியாக மக்களை வந்து கொள்ளையிடுறது அப்படின்னு ஒரு நடைமுறை தான். அது மாநிலங்களுக்கு கொள்ளை பணத்தில் பங்கு கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ இப்போ பிரச்சனையோட விவாத பொருள் எங்கே இருந்திருக்கணும் அப்படின்னா, ஜிஎஸ்டி முறை சரியா தவறா, ரெண்டாயிரத்தி பதினேழு இம்ப்ளிமெண்ட் பண்ணி இத்தனை வருஷத்தில் என்ன வகையான சிக்கலை வந்து தொழிலுக்கு அது உருவாக்கியிருக்கு, தொழில் வளர்ச்சியை நோக்கி ஜிஎஸ்டி உதவி பண்ணியிருக்கா, இல்லை தொழிலை அழிச்சிருக்கா, பெரிய முதலாளிகளுக்கு மட்டும் சாதகமாக இருக்கா, இல்லை சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கா?
அப்படின்னு டேட்டா இருக்கா என்ன?
அப்படி அப் தொழில் அழிஞ்சதுக்கு நிறைய இருக்குது.
ம் ம்
தொழில் சிறு தொழில் வந்து ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் இந்த ரெண்டை வச்சு அழிஞ்ச தொழில் சிறு தொழில்ன்றது கோயம்புத்தூர்ல லட்சக்கணக்கான சிறு நிறுவனங்கள் வந்து மூடிட்டாங்க. யாரு கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க. திருப்பூர்லேயே அது போல் மூடிட்டாங்க. பெரிய பெரிய கார்பரேட் தான் இன்னைக்கு தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இருக்கிறாங்க. அப்போ இவங்களை இதுலேயும் ஒரு ஃபைட் பண்ணி சர்வை பண்ணக்கூடியவங்க அப்படின்ற முறையில தான் அன்னபூர்ணா அப்படி பலரும் அப்படி வந்து அதுக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நேரடியான பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை நீங்கள் தான் கூப்பிடுறீங்க, நீங்கள் தான் சொல்ல சொல்கிறீங்க, அவர் வந்து சொல்கிறாரு. சொன்ன பிறகு வந்து எப்படி வந்து நீ சொல்ல போச்சுன்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு மிரட்டி நீ ரூம்குள்ளே வந்து மன்னிப்பு கேட்க வச்சு, மன்னிப்பு கேட்க வச்சது மட்டும் இல்லை, அதை வீடியோ எடுத்து வெளியில் போடுறாங்க. வீடியோ எடுத்தது யார் அப்படின்றது இப்போ அவங்க கட்சிக்குள்ளே பெரிய குழப்பம். சிபிஐ வச்சு தான் அதை விசாரிக்கணும்.
யார் எடுத்தது? அண்ணாமலை மன்னிப்பு கேட்டிருக்காரு வேற.
அண்ணாமலை மன்னிப்பு, அப்போ அண்ணாமலை ஆட்கள் தான் வீடியோ எடுத்து வெளியே போட்டாங்களா அப்படின்றது தெரில.
இல்ல, அவர் வெளியே எடுத்து போனதான மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த வீடியோ வெளியே வந்ததுனே மன்னிப்பு கேட்கிறாரு.
இல்லை இல்லை அது இந்த இந்த பிரச்சனையில் இன்னொரு விஷயம் வெளியே வந்திருக்கு. பிஜேபிக்குள்ளே இருக்கிற உட்கட்சி பூசல் அப்படின்றது காங்கிரஸை விட பல மடங்கு தாண்டிருச்சு அப்படின்றதான் இந்த பிரச்சனையை வந்து காட்டுது. இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை ரெண்டு விஷயத்தை காட்டுது. ஒன்று, பிஜேபியில் பல நூறு கோஷ்டிகள் வந்து இருக்குது. ரெண்டாவது, வீடியோ ஆடியோ அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டோட அரசியல் கலாச்சாரத்தையே கீழே கொண்டு போகிற ஒரு பண்பாட்டை வந்து பாஜக உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வீடியோ ஆடியோ அரசியல் அப்படின்றது கேடி ராகவன்லேருந்து தொடங்கி இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வரை வந்து அன்னபூர்ணா வரை வந்து நிற்கிது. இது பிரதான பங்கு பிஜேபிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான். இந்த ரெண்டு கட்சிகளும் தான் தமிழ்நாட்டில் வீடியோ ஆடியோ பதிவை வச்சு நாசம் பண்ணது, அரசியல் நாகரீகத்தையே காலி பண்ண இந்த ரெண்டு கட்சிகள் தான். இப்போ இந்த வீடியோ ரெண்டு வாய்ப்பு தான் அதில் வீடியோ வெளிவந்ததில். ஒன்று, நிர்மலா சீதாராமனே வானதி சீனிவாசனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்ட்டு அப்படி கேள்வி கேட்டு நீ இப்போ அவ்வளோ பெரிய ஆளா, உன்னை மன்னிப்பு கேட்க வச்சு நான் வெளியே போடுறேன் பாரு, நீ கூனி குறுகுன அவமானத்தில் நீ அவ்வளோ பெரிய ஆளா, எங்களே கேள்வி கேட்குற அளவுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிருக்கணும்.
வெளியிட்டு
இல்லை இவங்களுக்கு ஒரு நெருக்கடி உண்டு பண்ணோம், வானதி சீனிவாசன் அண்ணாமலை இல்லாத நேரத்தில் நிதியமைச்சரை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தி அந்த அம்மா ஸ்கோர் பண்ண பார்க்குது, இதை காலி பண்ணணும், அடுத்து தலைவர் பதவிக்கு அந்த அம்மா வரக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை ஆட்கள் பிளான் பண்ணி இதை தூக்கி வந்து வெளியே போட்டிருக்கணும். இந்த ரெண்டு தானே வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நடந்திருந்தாலும் கேவலம் தான். முதல் நடந்தது அப்படின்னா அது நிர்மலா சீதாராமன் எப்படி ஒரு ஆணவமான நபர் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த பிரச்சனைக்கு இல்லை. ஒக்கி புயல் வந்தப்ப அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நானூறு பேர் காணாம போயிட்டாங்க. அந்த பகுதி பூரா வந்து கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள்லாம் கொதிச்சு போயிருந்த ஒரு சூழ்நிலை, வருத்தத்தோடு இருந்த சூழ்நிலையில் இந்த அம்மாவை வந்து அனுப்புகிறாங்க. அந்த அம்மா ஒரு இளைஞர்கள் கேட்டதுக்கு என்ன பேசுனாங்கன்னு பார்த்தீங்கல்ல, ஃப்ளைட்டை கூட அனுப்பலை தேடுறதுக்கு. ஆனால் ரொம்ப திமிரா வந்து பேசுனாங்க. இது மாதிரி வர்றப்ப எல்லாம் திமிரா பேசுறது, பாராளுமன்றத்துலேயும் திமிரா பேசுறது, தமிழ்நாட்டுக்கு வந்தால் உச்சபட்ச திமிரா பேசுறது அப்படின்றத ஒரு வாடிக்கையாகவே அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ கூட மணிப்பூர் பற்றி கேட்குறாங்க.
ஆமா,
மணிப்பூர் பற்றி கேட்குற ஒரு வீடியோவில் பிரதமர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாரு, மணிப்பூரில் பிரச்சனை இருக்குல்ல அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்லணும்? சரி, மணிப்பூர் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்ல. காங்கிரஸ் எத்தனை தடவை வந்து இராணுவத்தை மேகாலயத்துக்கு அனுப்பிச்சு எப்படி வந்து சுட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களா? குதர்க்கமாக நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற பத்திரிகையாளர்களை வந்து கொதறது அப்படின்ற வேலையை தான் பார்க்குறாங்க, மிரட்டுறாங்க. இவங்ககிட்ட கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு எங்கே எங்கே அவங்கள கேள்வி கேட்டாலுமே மிரட்டுறதா அவங்களுக்கு வாடிக்கை. குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன கேள்வி கேட்டாலும். இப்போ நிர்மலா சீதாராமன் உடல் மொழி, வாய்மொழி, ஆணவம் எல்லாமே பார்த்தா பார்ப்பன அதிகார திமிர் உச்சபட்சத்தில் இருக்கு. முக்கியமாக அவங்க வந்து இதுவரை மக்களை சந்திச்சதில்லை, ஓட்டு கேட்டது கிடையாது, தெரு தெருவாக இறங்கி போனது கிடையாது, எதுவுமே செய்யாமல் பின்வழியாக பார்ப்பனர் ஆர்எஸ்எஸ் சார்புள்ளவர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க நிறு நிதியமைச்சராக வந்து கொடுக்குறாங்க. என்னப்பா அவங்களுக்கு பெரிய திறமை இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன பொருளாதாரம் சார்ந்த என்ன அறிவு இருக்குது? நான் கேட்கல, சுப்பிரமணிய சாமி கேட்டார். அவளுக்கு அவளுக்கு என்ன தெரியும்?
அவர் கணவரே கேட்கிறாரு.
அவர் கணவர் கேட்குறாரு, சுப்பிரமணிய சாமியும் கேட்குறாரு. சுப்பிரமணிய சாமி அந்த கட்சியில் தான் இருக்கார் இன்னும்.
ஆமா
அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். மோடிக்கே என்ன தெரியும்னு அவர் கேட்குறாரு. அது வேற, அவங்களுக்கு தெரியாதுன்றது உண்மைதான். அது கேட்குறதுனால தான் பேசாமல் இருக்காங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் என்ற தகுதியே இல்லாத ஒரு நபர், அரசியலில் கீழ்நிலையிலிருந்து மக்களுக்காக பாடுபட்டு மக்களிடம் இறங்கி போய் வராத ஒரு நபர், அவரை கொண்டு வந்து நாட்டின் நிதியமைச்சராக வச்சா அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதான் வந்து இந்த விஷயத்தில் வந்து வெளிப்பட்டிருக்கு.
சார், இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா ஒரு விளம்பரம் ஒன்று போட்டிருக்காங்க. அதே பண்ணு அதே ஜாம் வச்சு எவ்வளோ ஜிஎஸ்டிங்கிற விரிவாக போட்டாங்களே, அப்போ மன்னிப்பு கேட்கலங்கிற மாதிரியான அப்போ கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்டுக்கான ஒரு விஷயம் வெளியே வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிருபர்கள் மத்தியில் ஒரு இடத்துல கேள்வி கேட்கும்போது இதை யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, யாரும் போட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிருபர்களையே வந்து கண்டித்து கடுமையாக பேசியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். அந்த வீடியோ இன்னைக்கு வெளியே வந்துச்சு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது மொத்தத்தில் வந்து இது பெரிய அன்னபூர்ணா ஓனர் அவரோட தனிப்பட்ட பிரச்சனை அப்படி கிடையாது. தமிழர்கள் என்றாலே அவர்களை பற்றியான பிஜேபிக்கான கண்ணோட்டம், நிர்மலா சீதாராமனுக்கான கண்ணோட்டம்ன்றது எதிர்மறையானது தான். இது எங்கேருந்து வருதுன்னா மனு தர்மத்திலேருந்து வருது. தமிழ்நாடு மனு தர்மத்தை எதிர்க்கிறது, தமிழ்நாடு இந்துத்துவத்தை எதிர்க்கிறது. இங்கே திராவிட கருத்தியல், பார்ப்பனிய கருத்தியலை விரட்டி விரட்டி அடித்த மண் இது. இப்போ இந்த மண்ணின் மீது எப்போதுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்குது. அவங்க கொள்கையே அடிப்படையில் வந்து கேள்வி கேட்கக்கூடாது, ஜனநாயகன்றது கிடையாது. ஆர்எஸ்எஸ்ல மோகன் பகவத்தை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அங்கே தலைமை உத்தரவோடு செய்யணும், வேறு யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இங்கே பிஜேபியில் மோடியை கேள்வி ஏற்ற முடியுமா? அமித்ஷாவை கேள்வி ஏற்ற முடியுமா? கேள்வியெல்லாம் அங்கே கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பிஜேபியில் இருக்கிறார். அவர் ஒரு மாவட்ட தலைவர் எலெக்ஷனுக்கு வந்து போட்டி போடுறார். மாவட்ட தலைவர் எலெக்ஷனில் மூணு பேர் போட்டி போடுறாங்க. மூணு பேர் போட்டி போடுறதுல இவர் அதிகமாக வந்து ஓட்டுகள் வாங்குறாரு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல ஒரு முறை என்னென்னா, ஒரு அமைப்பு செயலாளர்னு ஒரு ஆள் போடுவாங்க. அதை ஆர்எஸ்எஸ்லேருந்து நியமிப்பாங்க, பிஜேபிலேருந்து நியமிக்க மாட்டாங்க. அந்த அமைப்பு செயலாளர் தான் எல்லா விஷயத்தையும் பிஜேபி தொடர்பாக தீர்மானிப்பார். அவர் வராரு. வந்தோடனே வந்து நாலாவதாக ஒருத்தரை வந்து இவர் தான் மாவட்ட தலைவர்னு சொல்கிறாரு.
ஓ.
இவர் வந்து கேட்குறாரு, தேர்தலில் மூணு பேர் தான் நின்னோம், மூணு பேரில் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சாருன்னு சொன்னால் பரவாயில்லை, தேர்தலில் நாமினேஷன் பண்ணாத ஒருத்தரை வந்து நீங்கள் தலைவர்னு சொல்கிறீங்களே. ஜி, நம்ம கட்சியில் அப்படித்தான்.
ம்.
இங்கே வந்து ஜனநாயகம், இந்த கேள்வி கேட்கறது இதெல்லாம் கிடையாது.
ம்.
தலைவர் நாங்கள் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கணும், வேறு இல்லைன்னா இங்கே நீங்கள் இருக்க முடியாது.
ஓ.
இதே தான் அவங்க கட்சி. இந்த கட்சியில் உள்ளதை நாட்டுக்கு அமல்படுத்துகிறாங்க, மக்களுக்கு அமல்படுத்துகிறாங்க, தொழிலதிபருக்கு அமல்படுத்துகிறாங்க. யாரும் அவங்கள எதுவும் கேட்கக்கூடாது. அதாவது ஜனநாயகத்தின் வாடை அப்படின்றது கூட அவங்களுக்கு கிடையாது. ஒரு மன்னராட்சிக்கு மேலே ஒரு சர்வாதிகார ஆட்சி அப்படின்ற சிந்தனை தான் ஆர்எஸ்எஸ்ஸின் சிந்தனை, பாஜகவின் சிந்தனை தான் இவங்கள்ட்ட வந்து வெளிப்படுது. அப்போ அடிப்படை பிரச்சனை எங்கே இருக்குன்னா ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பிலும் பாஜகவில் இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் நிர்மலா சீதாராமன் இப்போ வந்து பேசுறது. ரெண்டாவது நீங்கள் கேட்ட விஷயம் வந்து அன்னபூர்ணா அப்படி பேசுகிறாங்கன்னா தமிழர்கள் தானே அவங்க, சுயமரியாதை இருக்கும்ல. பெரியார் ஊட்டின சுயமரியாதை பலருக்கு இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பேர் அங்கிட்டு விலை போய் ஏதோ காரணத்துக்கு போனாலும் கூட நிறைய பேர் வந்து சுயமரியாதையோடு இருப்பாங்க. இப்போ அவர் கேள்வி கேட்டது என்ன தப்பு?
அந்த விளம்பரம் வந்து சரிதான்றீங்களா?
விளம்பரம் வந்து நூறு சதவீதம் சரி, இதுக்கு பதிலடி தான். நீ என்னை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சே இல்லை, ஆனால் தமிழ் சமூகம் எனக்கு ஆதரவாக நீ நிற்கிது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து அன்னபூர்ணா ஓனருக்கு பின்னாடி தான் வந்து சப்போர்ட் பண்ணி நிற்கிறாங்க. முதலாளிகள் பற்றி நம்ம விமர்சனம் வேற, ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அதை நீ ஏற்றுக்க ஏற்றுக்கிறான் போ, ஏதோ ஒரு முடிவு பண்ணு. ஆனால் அதுக்காக அவரை இழிவுபடுத்துறது, எந்த ஒரு மனிதனையும் இழிவுபடுத்துறத எந்த வகையில் ஏற்றுக்கிற முடியாது. அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வந்து செய்கிறது அப்படின்னு. அதையும் தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்த்தா அன்னபூர்ணா கடை வந்து பிஜேபி டீம் வந்து ஃபுல்லாக தாக்குறாங்க.
ம் ஆமா.
ஐடி விங் எல்லாம் வந்து இது பண்ணி, நீ சாம்பாரையும் இட்லியும் தனியாக கொடுத்தா எவ்வளவு, ஒன்றா கொடுத்தீங்கன்னா சாம்பாரில் இட்லியை போட்டு கொடுத்தா எவ்வளோ காசு வாங்குற, இப்படியெல்லாம் போட்டு ஒவ்வொன்றா வந்து தாக்குறாங்க.
ம்
இப்போ இவங்க சிந்தனை எப்படின்னா, அவங்கள யாரும் அவங்கள கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றது தான். ஆனால் அன்னபூர்ணா வந்து நாங்கள் கேள்வி கேட்போம் என்று அவர்கள் அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் சொன்ன கருத்து நியாயமானது, சரியானது, அந்த கருத்தில் உறுதியாக நிற்கிறோன்றதுக்கான வெளிப்பாடு தான் அந்த வீடியோ.
உச்சபட்சமா இன்னைக்கு யாரும் போட்ட வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது எப்படி ப்ரெஸ் பத்திரிகையாலே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களே.
அதான் என்ன சொல்கிறது, தமிழ்நாடுனாலே அவங்களுக்கு ஒரு அலர்ஜியாக வந்து வந்துடுது. கேள்வி கேட்குறதுக்கு தெளிவாக இருந்தால் நீங்கள் பதில் சொல்ல முடியும். ஆணவத்தின் உச்சத்தில் இருந்தால் நீங்கள் பதில் சொல்ல முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு கேள்விகளை எழுப்ப முடியும். எய்ம்ஸ் சொன்னீங்க, எப்போன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதுவரை ஏன் ஒரு பைசா கொடுக்கல? மற்ற மாநிலத்துக்கெல்லாம் நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறீங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி ஒதுக்கலை? இயற்கை பேரிடருக்கு மற்ற மாநிலத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் ஒதுக்கலை? மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மற்ற மாநிலத்துக்கு ஒதுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் இல்லை? இங்கே மட்டும் ஏன் ட்ரெயின் கிடையாது? இப்படி நூறு கேள்விகள் இருக்குது. நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூட இப்போ சமீபத்தில் நடந்த திருவனந்தபுரம் மாநாட்டில் வந்து இதை தெளிவாக வந்து முன் வச்சிருக்காரு. அப்போ இந்த எந்த கேள்விக்கும் அவர்கள்ட்ட வந்து பதில் கிடையாது. இப்போ பதில் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்னா இப்படி தான் கோவப்பட முடியும், மிரட்ட முடியும், அராஜகம் பண்ண முடியும் அப்படின்றதான். அப்போ விஷயம் வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கிறீங்க, அதற்கான பதில் உங்கள்கிட்ட கிடையாது. இப்போ கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் வந்து கோவப்படுறீங்க. கோயம்புத்தூரில் வந்து லோன் கொடுத்ததில் கூட டேட்டாவில் வந்து இப்படி வந்து சொல்லு அவங்க சொல்கிறாங்க அந்த அம்மா.
ஆமா, முப்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஓகே, முப்பது லட்சம் பேர் இருக்காங்க, ஆனா இருபது லட்சம் பேர் கொடுத்ததா சொல்றாங்களே.
ஆ கோயம்புத்தூரில் இருபது லட்சம் பேருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் கொடுச்சுன்னு அந்த அம்மா நிதி அமைச்சர், மாண்புமிகு நிதி அமைச்சர் வந்து அறிவிக்கிறாங்க.
ம்
முப்பது லட்சம் பேர் தான் அங்கே மக்கள் தொகையே. இதில் குழந்தைகள், சிறுவர்கள், முதியவர்கள் எல்லாமே ஒரு ஏழு எட்டு லட்சம் பேர் போயிடுவாங்க.
ஆமா,
அப்போ கோயம்புத்தூர்ல இருக்க அத்தனை மக்களுக்கு கொடுத்துட்டீங்களா? கணவன்னா கணவனுக்கு ஒரு லோனு, மனைவிக்கு ஒன்று ஒன்று, மகனுக்கு ஒன்று ஒன்று, மருமகளுக்கு ஒன்று ஒன்று, அப்படி கொடுத்துட்டீங்களா?
லாஜிக் இல்லையே சார் அது.
ஒட்டுமொத்த மக்களும் கொடுக்க முடியுமாங்க? அப்போ யாரோ எழுதி கொடுத்ததை எதையும் பார்க்காம நீங்கள் வந்து அப்படியே வாசிக்கிறீங்க. நீங்கள் தான் நிதியமைச்சர், இந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர். இப்படித்தானே அம்பானி அதானி எழுதி கொடுக்குற பட்ஜெட்டை வாசிக்கிறீங்க. இருபது லட்சம் பேருக்கு எப்படி லோன் கொடுக்க முடியும்? இப்போ மொத்தத்தில் வந்து பிஜேபி அப்படின்ற கட்சி, நிர்மலா சீதாராமன் போன்ற நபர்கள், அவர்களுடைய சிந்தனை போக்கு எப்படி இருக்குது அப்படின்றதான் நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது, வெளியிடக்கூடாது அப்படின்னு. அதை தாண்டி நீங்கள் இவங்களுக்கு மட்டும் இல்லை, மோடிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டுறீங்களா, கேள்வி கேட்டுருவீங்களா? ராகுல் காந்தி உலகம் முழுவதும் போகிறாரு, எல்லா இடத்துலையும் அவர்கிட்ட யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். இப்போ முதல்வர் வந்தார், ஏர்போர்ட்டில் நிப்பாட்டி வச்சு போய் வந்தது கேள்வி கேட்டாங்க.
ஆமா,
மோடி வருஷம் பூரா சுற்றிட்டு இருக்கார்ல பத்து வருஷமா, என்னைக்காவது நிப்பாட்டி ஒரு நாள் ஏர்போர்ட்டில் கேள்வி கேட்ட முடியுமா? பதில் சொல்லிடுவார் அவரு.
பதில் சொல்ல தெரியாதுன்றது வேற, ஆனால் ஆணவம், நாங்கள் அப்படி பதில் சொல்ல மாட்டோம், என்னையவனும் கேள்வி கேட்க முடியாது. அதுதான் நிர்மலா சீதாராமனுக்கும். முதல்ல இந்த அம்மா விவரமாக நம்ம வந்து தமிழில் ஏதோ பண்ணி பண்ணிடுவோன்னு பார்க்குது, ஒவ்வொன்றிலையும் ஃபெயில் தான் ஆகுது. ஒவ்வொரு முயற்சியிலையும் நிர்மலா சீதாராமன் வந்து ஃபெயில் தான் ஆகுறாங்க. அங்கே உட்கட்சி பூசலும் பெரிய அளவில் இருக்குது. எது நடந்தாலும் இன்னொரு டீம் வந்து அதை வெளியே கொண்டு வருது, இப்படி தான் இருக்குது. இப்போ மொத்தத்தில் வந்து ஜிஎஸ்டி பிரச்சனை அப்படின்ற மைய பிரச்சனையிலேருந்து இது வேற வேற மாதிரி திருப்பி வந்து போயிருக்கிறாங்க. இதுல இருந்து பாஜக என்ற கட்சி, ஆர்எஸ்எஸ் என்ற கட்சி, நிர்மலா சீதாராமன், இன்னும் வானதி சீனிவாசன், இன்னொன்று வானதி சீனிவாசன் வந்து விளக்கம் பண்ணி ஒரு ட்விட்டரில் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து அவராக விரும்பி வந்து மன்னிப்பு கேட்டார். சரி, நான் என்ன கேட்குறேன், அவர் அவர் கேள்வி கேட்டது, அவர் சந்த அவர் வந்து சஜஷன் சொன்னது, ஆலோசனை சொன்னது தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
ஆமா, வானதி
இப்போ நம்ம நிலைப்பாடு எல்லாரும் என்ன பார்க்குற எல்லாருமே அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, இதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்போ நீங்கள் அவர் சொல்கிறாரு நானே வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா எதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்? நீங்கள் ஒரு கருத்தை தானே சொன்னீங்க, ஒரு ஆலோசனை தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்திருக்கலாம்ல. அப்போ நீங்கள் வர வைக்கிறீங்க, உட்கார வைக்கிறீங்க, மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, அதை வெளியே போடுறீங்க, இப்போ டிஃபெண்ட் பண்ணுறீங்க. இன்னொரு பாயிண்ட் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சி ஒரு பெண் நிதியமைச்சர்ன்றதுனால நீங்கள் வந்து
ஆ இல்ல, அதுவும் இருவருமே பெண்கள் என்பதால் புறக்கணிக்கப்படுறாங்க, அவமானப்படுத்துறாங்க.
ஆ இப்படி கேட்டுரு ஆண்ட்டன்னு நீங்கள் கேட்டுருவீங்களா அப்படின்னு என்ன இப்படி ஒரு விளக்கத்தை எந்த அரசியல் ஆலோசகர் கொடுத்தாருன்னு தெரியல. நிர்மலா சீதாராமன் பெண்ணுன்ற முறையில் கேட்டுற முடியுமா சொல்லுங்க? அவங்க அவங்ககிட்ட அவங்கள சொன்னாலே ஒத்துக்கிற மாட்டாங்க. நான் பத்து ஆண்களுக்கு சமன் தான் அந்த அம்மா வந்து பேசுவாங்க.
இணைய இணையத்துல பூரா இது உச்சபட்ச உருட்டுன்னு போடுறாங்க.
ஆ இப்படி பெண்ணுன்ற விஷயத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு குஷ்பு சில சமயம் பயன்படுத்துகிற மாதிரி தான் இவங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ஒன்றும் எடுபடலை அப்படின்றதான். நிர்மலா சீதாராமன் அப்படி ஏதோ ப பயந்து ஒதுங்கி இருக்கிற ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரியும் அவங்ககிட்ட போய் ஏதோ கேள்வி கேட்டு மிரட்டிட்ட மாதிரி இப்படி பேசுனா என்ன அர்த்தம்? அந்த அம்மாவை பார்த்தாலே எல்லாரும் பேச பயப்படுறாங்க, கேள்வி கேட்க பயப்படுறாங்க, உடனே மிரட்டுறாங்க, நீ யாருன்றாங்க, உன் பின்னணி என்னன்றாங்க. அப்படிதானே இருக்குது. இதுவரை பார்த்த எல்லா அவங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுலேயுமே அவங்க வந்து மிரட்டாமல் ஒன்றையும் முடிச்சதே கிடையாது. ஆனால் இப்படி வந்து ஒரு பதில் சொல்றது கூட வந்து சொல்ல முடியாத காரணம் என்னன்னா உண்மை இல்லை, நேர்மை இல்லை அந்த விஷயத்துல. இவங்க மிரட்டி நெருக்கடி பண்ணி நீ தொழில் பண்ணிடுவியா, நீ பொதுவில் கேள்வி கேட்டால் அது வீடியோலாம் வெளியில் வந்து போய்கிட்டு இருக்கு, நீ ஒழுங்காக வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ எடுத்து வெளியே போட்டு வேற தொழில் பார்த்துக்க, கேள்வி கேட்டீங்கன்னா உன் நிலைமை இதான் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அதை போட்டிருக்கிறாங்க. இதை நேர்மையை எப்படி ஒத்துக்கிற முடியும்? பொது சமூகத்தில் ஒத்துக்கிற முடியாத, காரி துப்புவாங்கன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு பெண்ணு அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. கடையில் போய் நான் சாப்பிட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் ஒரு கேஷுவலாக சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வருவாங்க சாப்பிடுவாங்கன்னு. இது ஒரு பிரச்சனையா?
ஆனால் அதை கூட இவங்களுக்கு பொறுக்க முடியலை அப்படின்னு பெண் அப்படின்ற ஒரு கார்டு எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் வந்து எடுபடாது. மொத்தத்தில் வந்து பிஜேபி என்ற கட்சி, ஜிஎஸ்டி என்ற கொடூரம், தொழிலதிபர்களை மக்களை அவங்க நடத்துகிற பண்பு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆடியோ வீடியோ கலாச்சாரம். இப்போ இவ்வளவும் இப்படி இருக்கிற ஒரு கட்சி நம்மளை வழி நடத்துறதுக்கு சரியான கட்சியா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணுன்றதான் விஷயம்.
நன்றி சார்.